எதனால் பலவீனத்தில் பலன்பெற்றார்கள்? A. அன்பு, B. விசுவாசம், C. பொறுமை, D. பயம். சரியான விடை பி. விசுவாசம். எதனால் ஸ்திரீகள் சாகக்கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடெழுந்திருக்கப்பெற்றார்கள்? A. நம்பிக்கை, B. ஆசீர்வாதம், C. உண்மை, D. விசுவாசம். சரியான விடை டி. விசுவாசம். விசுவாசத்தினால் எதை அடையும்படி வாதிக்கப்பட்டார்கள்? A. உயிர்த்தெழுதல், B. இரக்கம், C. ஆசீர்வாதம், D. சந்தோஷம். சரியான விடை ஏ. உயிர்த்தெழுதல். எதனால் சிலர் நிந்தை, அடி, கட்டு, காவல் ஆகிய இவைகளை அனுபவித்தார்கள்? A. அன்பு, B. விசுவாசம், C. பொறுமை, D. பயம். சரியான விடை பி. விசுவாசம். விசேஷித்த நன்மையானதொன்றை நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தது யார்? ஏ. தேவன், பி. தூதர்கள், சி. ஆதாம், டி. மோசே. சரியான விடை ஏ. தேவன்.